அரசு தப்பு செய்வதை பல்வேறு தீர்ப்புகளில் நீதிமன்றம் சுட்டி காட்டுகிறது. ஆனா எதுக்கும் அசைஞ்சு கொடுக்கிற அரசு இல்லைங்க. அவங்க வந்து நாங்க என்ன சொன்னாலும் நாங்க இப்படிதான் இருப்போம். ஏன்னா உங்களுக்கு தெரிஞ்சு போச்சு, இருபத்தாறுக்கு அப்புறம் ஆட்சிக்கு வரமாட்டோம்னு. அதான்
கம்யூனி கம்யூனிஸ்ட்
கலைஞர் பண்டாரம் பரதேசின்னு பேசினாரு, பிஜேபியோட அலைன்ஸ் வச்சாருங்க, மத்திய அரசுல பங்கு வச்சாருங்க. அதை நான் சொல்லலாம், அதை நான் அம்மா சொல்றேன், நான் சொல்றேன்.
தேர்தல் தேர்தல் நெருங்க நெருங்க சூழ்நிலைகள் மாறும்.
என்ன ஆ அதெல்லாம்
தேசிய ஜனநாயக கூட்டணி ஒரு மிகப்பெரிய ஒரு பலம் வாய்ந்த சக்தியாக இன்னும் ஒரு இரண்டு மூன்று மாத காலத்துல நீங்க அந்த மாறுபாட்டை பார்க்கலாம். இன்னும் கூட பலம் பொருந்திய கூட்டணியாக தேசிய ஜனநாயக கூட்டணி வரும். இருபத்தி ஆறு தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணி வெற்றி பெறும்.
வெற்றி வரும்னு எதிர்பார்க்குறீங்களா கேட்கலாம்.
நன்றி.
இந்த ஸ்டேஷன் லாக்அப் டெத் விவகாரத்துல
வாக்குறுதி என்ன? நாங்க மாசம் மாசம் மின் கட்டணத்தை நாங்க பரிசீலிக்கிறோம், மீட்டர்ல நாங்க கணக்கீடு பண்றோம்னு பொய் வாக்குறுதி கொடுத்தாங்க. திமுகனாவே பொய் வாக்குறுதி தான். மாதம் மாதம் மின் கட்டணத்தை நாங்க மீட்டர்ல நாங்க அதை சரி பார்ப்போம், அந்த கணக்கீடை எடுத்துக்குவோம்னு சொல்லிட்டு ஆட்சிக்கு வந்துட்டு இப்போ நிறைவு காலமே வந்தாச்சு. இது வரைக்கும் அதை பத்தி பேச மாட்டேங்கிறாங்க. கரண்ட் பில் இன்னைக்கு எல்லாத்துக்கும் எவ்வளவு ரெண்டு மடங்கு மூணு மடங்கு ஆகுது. அது மட்டுங்களா, சொத்து வரிங்க, பத்திரப்பதிவுங்க, ஒரு இடத்த பாக்கி வைக்கல இந்த திமுக கவர்மெண்ட். எல்லாத்தையும் சாதாரண மக்களை பிழியக்கூடிய கவர்மெண்ட். ஆனா பணம் எங்கிருந்து வருது இவங்களுக்கு? டாஸ்மாக்ல ஊழல். இன்னும் மத்த அமைச்சர்கள் மீது நாங்க சொல்லலைங்க, நீதிமன்றம் சொல்லிட்டு இருக்கு. ஒவ்வொரு அமைச்சர் மேல ஊழல் குற்றச்சாட்டை நீதிமன்றம் சொல்லுது. இப்போ
மேடம், இந்த மடத்தூர் காவல்
தவெக தலைவர்
மின்கட்டண உயர்வுக்கு எதிராக பாரதிய ஜனதா கட்சி போராடும், குரல் கொடுக்கும். நான் சட்டப்பேரவையில் இதை தொடர்ச்சியா பேசிட்டு இருக்கேன். ஏங்க ரொம்ப ஒரு சின்ன ஒரு விஷயங்க, தொழில்துறை அமைப்புகள் எல்லாம் தங்களோட கூரை மேல சூரிய ஒளி மின்சாரத்துக்காக தகடு வச்சுக்கலாம். அந்த சூரிய ஒளி தகடுகளை பொருத்தி அவங்க மின்சாரம் தயாரிச்சுக்கலாம். ஆனா இதுக்காக மாநில அரசு அவங்களுக்கு கடுமையான கட்டணம் வச்சிருந்தாங்க. நீதிமன்றம் அப்படி கட்டணம் வாங்காதீங்கப்பா, அவங்களுக்கு தேவையான கரண்ட்டை அவங்களே உற்பத்தி பண்ணிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி தீர்ப்பு சொல்லி இத்தனை நாள் ஆகுதுங்க. இது வரைக்கும் மாநில அரசு எந்த முயற்சியும் எடுக்கல. என்ன அர்த்தம்? சொந்தமா தொழில் அமைப்புகள் சோலார் தகடு பொருத்தினா கூட இவங்களுக்கு கொண்டு போய் பணத்தை கொடுக்கணும்னா அப்ப இது வந்து தமிழ்நாட்டோட வளர்ச்சிக்கான அரசா?
கோவையிலையோ
கோவையில மிகப்பெரிய ஒரு பாதிப்பு ஏற்கனவே இருக்கு. எங்களோட மோட்டார் மின்செட்டு, இது pump set, grinder, wet grinder, சிறு குறு தொழில் நிறுவனங்கள் கடுமையான பாதிப்புக்கு உள்ளாகி இருக்கிறார்கள். இது தொடர்பாக சட்டப்பேரவையில் மூன்று முறை நான் குரல் கொடுத்திருக்கிறேன். இவங்களெல்லாம் பேசணும், அவங்களுக்கு எப்படி வந்து நம்ம தொழிலுக்கு உதவி பண்ணணும் அப்படின்னு. ஆனா இவங்க அமைச்சர், அதுக்கப்புறம் முதலமைச்சர், இவங்களுக்கு பாராட்டு விழா நடத்துறது, ரெட் கார்பெட் விரிக்கிறது, ஃபங்க்ஷன் நடத்துறது, போட்டோ எடுக்கிறது, இது மட்டும்தாங்க அவங்களுக்கு குறிக்கோளா இருக்கு. இது என்னங்க இது புதுசா இருக்குது?
பேசிக்கிறாங்க, மக்கள் பேசிக்கிறாங்க.
கூட்டணியே மாத்த பாக்குறீங்க?
இல்ல, மக்கள் பேசிக்கிறாங்க, அஹ், மக்கள் பேசிக்கிறாங்க.
இல்லை இல்லை,
அமலாக்கத்துறை
முதலமைச்சர் டெல்லி பயணத்துக்கு அப்புறம் அமலாக்கத்துறையும் சரி, நீதிமன்றத்திலையும் அமலாக்கத்துறை தடை வருது. தொடர்ந்து அந்த வழக்கெல்லாம் கைவிடுற மாதிரியே ஒரு சூழல் இருக்கு. என்னதான் நடக்குதுங்க?
கைவிடுற சூழல் எல்லாம் ஒருபோதும் நடக்காதுங்க. அமலாக்கத்துறையாகட்டும் மற்ற துறைகளாகட்டும் தவறு நடந்திருந்தால் ஒருபோதும் தவறு செய்தவர்களை மத்திய அரசு விடாது. நம்ம பல்வேறு உதாரணங்களை பார்க்கலாம். இன்றை எமர்ஜென்சி பீரியட்ல இன்சர்ட் ஆனதை பத்தி எல்லாம் ஒரு டிஸ்கஷன் நடந்துட்டு இருக்கு.
மேடம், மின் மின் கட்டணம்
அந்த டிஸ்கஷன் மக்கள்கிட்ட போகட்டும்.
திரும்பி மத்திய அமைச்சர்கள்லாம் குரல் கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க, ஒரிஜினாலிட்டியை மாற்றக்கூடாது,
இல்ல, நான் என்ன சொல்றேன், இந்த மாக் பார்லிமெண்ட்டை பிரியாம்பிள்ல வந்து நீங்க எப்படி வந்து ஒரு மத சார்பின்மைங்கிற வார்த்தை கொண்டு வந்தீங்க, அந்த நேரத்துல எப்படி நடந்துட்டீங்க, இதை பத்தி எல்லாம் ஒரு டயலாக் இருக்கட்டுமே, ஒரு ஒரு டிஸ்கஷன் போகட்டும்.
இல்லை அதுக்கான அடித்தளம் இதுவா அப்படிங்கிறது.
அடித்தளம்ல நடந்த விஷயத்த சொல்றோம். நடந்த காலம் இருந்தது, அது வந்து இப்ப எத்தனை கிலோமீட்டருக்கு பைசா வாங்கினா,
அஞ்சு நிமிஷம் மேடம், இன்னைக்கு தொழில்துறையில
நம்ம ரயில்வே துறையில இன்னைக்கு எத்தனை மாற்றம் வந்துட்டு இருக்கு, ரயில்வே ஸ்டேஷன் எவ்வளவு கிளீனா இருக்கு, நம்மளுக்கு எத்தனை வந்தே பாரத் வருது.
வந்தே பாரத் வந்துருச்சு,
சேலத்துக்காரங்களுக்கு பாருங்க, பெங்களூர் போனாலும் உங்களுக்கு தான் பிரயோஜனம், கோயம்புத்தூர் வந்தாலும் உங்களுக்கு தான் பிரயோஜனம். எத்தனை வந்தே பாரத். அதனால ஒரு சிறு ஒரு அதுவும் பைசா கணக்குல தான் வந்து அதனோட ரேட்டை வந்து இன்க்ரீஸ் பண்ணிருக்கோம்.
பிரியம்பிள் ஆஃப் the கான்ஸ்டியூஷனை வந்து ஒரிஜினலை மாற்றக்கூடாது அப்படின்னு.
அப்படின்னு சொல்றாங்க. ஆஹ் இதுல பங்கு கேட்கறாங்க, அதாவது ஆட்சியில பங்கு அப்படின்ட்டு வந்து பாஜக சொல்லிட்டு வராங்க. அதை வந்து தேசிய தலைமை தான் சொல்லணும்ட்டு ஒரு தரப்பு வந்து மறுத்துட்டு வருது. நீங்க என்ன சொல்றீங்க?
ஒரு தரப்பு இல்லைங்க, எல்லா தரப்பும் அதான் பதிலு.
நீங்க தே- நீங்க தேசிய
நான் தேசிய தலைவர், அதனாலதான் சொல்றேன். இதை பத்தி யாரு முடிவெடுக்கணும்னா எங்களோட தேசிய தலைவர் முடிவெடுப்பார். சரிங்களா? முதல்ல இருபத்தாறு எலெக்ஷன்ல திமுகவை வீட்டுக்கு அனுப்புறோம், அதுக்கப்புறம் நாங்க என்ன பண்ணணும் அப்படிங்கறத அப்புறம் பாத்துக்கலாம்.
அவ்வளோதான்.
இல்ல, இந்த டாஸ்மாக் அமலாக்க
மேடம், ஏற்கனவே கொடுத்த நிதிக்கு யூட்டிலைசேஷன் சர்டிஃபிகேட் கொடுத்தா அம்மா சொல்கிறாங்க. யூட்டில யூட்டிலைசேஷன் சர்டிஃபிகேட் கொடுக்காத போது இவர் இப்படியே தொடர்ந்து இதே பொய் பிரச்சாரம் தானே இது? அதானே பொய் பிரச்சாரம் தானே.
அடுத்து கூட்டணி தொடர்பா.